ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் அறுபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே பெருமாளுடைய அருளுக்கும் ராமானுஜருடைய அருளுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது என்று காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். நமக்கு பெருமாளும் உதவி பண்ணியிருக்கார், ராமானுஜரும் உதவி பண்ணியிருக்கார், சந்தேகமே இல்லை. ஆனா பெருமாள் செய்த உதவிக்கும் ராமானுஜர் செய்த உதவிக்கும் என்ன வேறுபாடு? பாசுரத்தில் காண்போம். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தமுற்று ஆழ்ந்தது கண்டு அவை என் தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்தை இராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தமுற்று ஆழ்ந்தது கண்டு அவை என் தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்த இராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. பிரளய காலத்திலே நாம் எல்லாம் எப்படி இருந்தோம்? இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பு பிரளய காலம். பிரளய காலத்துல ஜீவாத்மாக்கள் எல்லாம் நுண்ணிய வடிவில் அந்த ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அந்த ஆத்மா என்பது அட்டாமிக்கா மைக்ரோ ஃபார்ம்ல ஞானம் இல்லாமல், சரீரம் இல்லாமல், கரண கலைவரங்கள் இல்லாமல் ஒரு ஜடப்பொருள் போல அத்தனை ஜீவாத்மாக்களும் இருப்போம். இப்போ ஒரு சேரும் டேபிளும் எப்படி இருக்குமோ அது போலத்தான் ஜீவாத்மாக்களாகிய நாமும் இருந்தோம். அதான் சிந்தையினோடு, சிந்தனைனா மனசுன்னு அர்த்தம். சிந்திக்கக்கூடிய கருவியாகிய மனசுங்கிறது நம்ம கிட்ட இல்லை. கரணங்கள் யாவும், கரணம் என்று சொன்னால் நம்முடைய மற்ற புலன்கள், அதாவது மெய்வாய் கண் மூக்கு செவி, அதற்கெல்லாம் கருவி கரணம்னு பேரு. அப்போ சிந்தையினோடு கரணங்கள் யாவும், நம்முடைய மனசு என்ன, புலன்கள் என்ன, இவையெல்லாம் சிதைந்து, அதெல்லாம் சிதைஞ்சு போச்சான். ஏன்னா அதற்கு முன்பு ஒரு படைப்பு சுழற்சி நடந்திருக்கும் இல்லையா? அப்போது உடலோடு மனத்தோடு புலன்களோடு தான் இருந்தோம். ஆனா இந்த பிரளயம் வந்தவாறே என்ன பண்ணிடுறதுன்னா அந்த மனசு புலன்கள் அதெல்லாம் இருக்கே அதெல்லாம் சிதைந்து போய்விட்டன. அதெல்லாம் பிரளயம் வந்துருத்துன்னா அழிஞ்சிரும். ஜீவாத்மாக்கள் மட்டும் தனித்தனியா இருப்பா. அவாவாளுடைய கர்மா என்னங்கிறத பெருமாள் கணக்கு வச்சுட்டு இருப்பார். அந்த முன்னாடி பண்ண அந்த கர்மாவின் அடிப்படையில அடுத்த சிருஷ்டிங்கிறத பெருமாள் பண்ணுவார். உடனே அடுத்து யாரா அந்த டவுட் கேட்பார், சார் எல்லாம் போய் எடுத்துங்கிறே, இப்ப கர்மாவும் போகாதான்னு.
கர்மாங்கிறது பெருமாள் வச்சுட்டு இருக்க கணக்கு, அது வந்து ஆப்ஜெக்ட் கிடையாது, அது அப்டிராக்ட். ஆனா நம்முடைய சிந்திக்கக்கூடிய மனம் என்ன, மற்ற புலன்கள் என்ன, இதெல்லாம் போயிடுறது ஜீவாத்மாக்களுக்கு. அப்போ சிந்தையினோடு கரணங்கள் யாவும், நம்முடைய மனமாகிய சிந்தையும் புலன்களாகிய கரணங்களும் யாவும் சிதைந்து, ஒண்ணு மிச்சம் இல்லாமல் எல்லாமே போயிடுறது. முன்னாள், முன்னாள்னா முன்னொரு சமயம், அதாவது பிரளய காலத்திலே அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு, அந்த முற்று அப்படின்னா நசிந்து போயின்னு அர்த்தம். அந்த முற்று ஆழ்ந்ததுங்கிறதுக்கு பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார். ஜடப்பொருள் போலே ஜீவாத்மாக்களும் கிடந்தார்கள். இந்த சேரும் டேபிளும் எப்படி அசையாமல் ஒரு இடத்துல இருக்குமோ அது போலத்தான் பிரளய காலம் ஊழிக்காலத்துல ஜீவாத்மாக்கள் அழிய மாட்டா. இப்போ படைப்புன்னா நமக்குன்னு ஒரு சரீரம் இருக்கு, ஒரு மனசு, புலன்கள்லாம் இருக்கு, நம்ம சிந்திக்கிறோம், எல்லாம் பண்ண முடியறது. ஆனா இதற்கான எந்த கருவிகளுமே இல்லாமல் முன் செய்த முழுமையான முழுவினையான கர்மாவாலே ஞானமும் மொத்தமா சுருங்கி போய் அப்படியே ஜடப்பொருள் போல அந்த முற்றாழ்ந்ததுன்னா அச்சித்துன்னு சொல்லக்கூடிய ஜடப்பொருள் போலே கிடந்தார்கள். அந்த முற்றாழ்ந்தது கண்டு, கண்டுனா இதையெல்லாம் பகவான் பார்த்தாராம். அச்சச்சோ, அத்தனை ஜீவாத்மாக்களும் இப்படியே ஜடப்பொருள் போல கிடக்காளே, இவர்களை இப்படியே விட்டு வச்சா சரி வராது, ஏதோ ஒண்ணு பண்ணி வாளுக்கு ஒரு சிருஷ்டி பண்ணி ஒரு சரீரத்தை கொடுக்கணும், ஞானத்தை கொடுக்கணும், புலன்களை கொடுக்கணும். கொடுத்தால்தான் அதை பயன்படுத்தி கொண்டு இவர்களாலே ஒரு பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ண முடியும். அதை அவ பண்ணினான்னா சாஸ்திரப்படி நாம அவளுக்கு மோட்சம் கொடுத்துடலாம். மோட்சத்தை கொடுத்துட்டா வைகுண்டத்துக்கு வந்து இவாளும் நம்மை ஆனந்தமாக அனுபவிக்கலாமே என்று கண்டு கருணையோடு நம்மளை பார்த்தாராம் பெருமாள். இவாள்லாம் இப்படி கிடக்காளே, இப்படியே கிடக்கக்கூடாது. எந்த ஒரு தந்தையுமே தன்னுடைய குழந்தைகள் அப்படி கிடப்பதற்கு அனுமதிப்பாரா? அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், இவன் சாஸ்திரப்படி நடக்கணும், அதுக்கு வந்து கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் அனுஷ்டிக்கட்டும், அல்லது முறைப்படி வந்து சரணாகதி பண்ணட்டும். இதெல்லாம் அவன் சாஸ்திரத்தை படிச்சு தெரிஞ்சுன்னு வந்து பண்ணினா மோட்சம் கொடுத்துடலாம். ஆனா மோட்சம் பெறணும்னா அதுக்கு முதல்ல சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கணும், அதை அனுஷ்டிக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா சிந்தை வேணும், அனுஷ்டிக்கணும்னா கரணங்கள் வேணும். அதனால எந்த சிந்தையும் எந்த கரணமும் இல்லையோ அதை மீண்டும் கொடுப்போம் என்று அவை எந்தனக்கு, அவைனா அந்த சிந்தையினோடு கரணங்கள். மோட்சம்னா என்ன, அதை எப்படி அறி அடைவது என்பதை அறிந்து கொள்வதற்கான சிந்தையும், அதை வாழ்க்கையில அனுஷ்டித்து கடைபிடித்து மோட்சம் போகணுங்கிறதுக்காக கரணங்களும் அவை என் தனக்கு. திருவரங்கத்தமுதனார் தம்மையே சொல்லுகிறார், நான் அப்படித்தான் ஜடப்பொருள் போல பிரளய காலத்துல கடந்தேன், அப்படிப்பட்ட எந்தனக்கு அன்று, அன்றுனா படைப்பு காலம்னு அர்த்தம். அப்போ முன்னாள் என்றால் பிரளய காலம், அன்று என்றால் படைக்கக்கூடிய நேரம். அன்று அந்த உலகை படைக்கக்கூடிய சிருஷ்டி காலத்திலே அருளால், தன்னுடைய காரணமற்ற கருணை நிர்ஹேதுக கிருபையால பெருமாள் கொடுத்தார். அருளால் தந்த அரங்கனும், தந்தவன் யாருன்னா அரங்கன். அந்த பெருமாள் தான் இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனாக பள்ளி கொண்டிருக்கிறார். இந்த பெரிய பெருமாள் இவர்தான் அன்று ஊழிக்காலத்திலே அப்படியே ஜடம் போல் கிடந்த எனக்கு மீண்டும் சிந்தை கரணங்கள் எல்லாம் கொடுத்தார். எல்லாம் கொடுத்து இவன் எப்படியாவது இதை பயன்படுத்திட்டு முன்னேறி வருவான்னு பார்த்தார். ஆனா நாம என்ன பண்ணோம்னா, சிந்தை கரணம் எல்லாத்தையும் பெருமாள்கிட்டேருந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு இதெல்லாம் வச்சுன்னு என்ன பண்ணோம்னா மனசை வச்சு கண்ட கண்ட விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிச்சோம். புலன்களால ஏதேதோ பாப செயல்களை செய்ய ஆரம்பிச்சோம். ஒரு நிலையில பெருமாளே பார்த்துட்டு என்ன பண்ணார், இவனை இப்படியே விட்டு வச்சா மேல மேல பாப்பம் பண்ணுவான், கொஞ்ச நாள் கொடுத்த கருவிகளை நாமே பிடுங்கி வச்சிருவோம்னு சிந்தனையும் கரணங்களையும் பிடுங்கி கொள்கிறார். அதுதான் பிரளயம். ஏன்னா நாம பண்ற பாப்பத்துக்கு ஃபுல் ஸ்டாப்பே இல்லையே, வேற என்ன பண்ணி தான் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது? அதனால பிரளயம். பிரளயத்துல ஜடப்பொருள் மாதிரி கிடக்கிறத மறுபடியும் பார்க்கிறார் பெருமாள். ஐயோ பாவம் இப்படியே கிடக்கே, சரி மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், இப்பவாவது இந்த பல புலன்களையும் மனசையும் ஒழுங்கா பயன்படுத்தினா இவன் மோட்சம் வரலான்னு கொடுத்து பார்க்கிறார். கொடுத்தா மறுபடியும் பாபமே செய்து பாப்பியாரோம், ஃபுல் ஸ்டாப் எப்படி வைக்கிறது? மறுபடியும் வாங்கி வச்சுடுறார். அதுதான் பிரளயம். மறுபடியும் கொடுத்து பார்க்கிறார், அதுதான் சிருஷ்டி. இப்படி தந்த அரங்கனும் தன் அருளாலே மீண்டும் மீண்டும் கொடுத்துட்டு இருக்கார் பெருமாள். ஆனாலும் நாம மோட்சம் போறதா தெரியல. என்ன காரணம்னா எல்லாத்தையும் கொடுத்தார் பெருமாள், தன் சரண் தந்திலன். சரண்னா திருவடின்னு அர்த்தம். தன் சரண், தன்னுடைய சரணங்களாகிய திருவடிகளை தந்திலன் இந்தான் கொடுத்தாரா? கொடுக்க மாட்டார். நீயா படிச்சு தெரிஞ்சுண்டு என்னுடைய திருவடிகள்னு புரிஞ்சுண்டு வான்னு சொன்னா அவ்வளவு இருந்தா நாம ஏன் இப்படி இருக்கோம்? அப்போ பெருமாள் என்ன பண்ணார், நமக்கு ஒரு பிறவி கொடுத்தார், சரீரத்தை கொடுத்தார், சிந்தனையை கொடுத்தார், புலன்களை கொடுத்தார், வேதங்களை கொடுத்தார், உபதேசிக்க ரிஷிகளை கொடுத்தார், தானே அவதாரம் பண்ணி வாழ்ந்தும் காட்டினார். அதை பாடுவதற்கு ஒரு வால்மீகியை கொடுத்தார், ராமாயணத்தை கொடுத்தார், வியாசரை கொடுத்தார், பாரதத்தை கொடுத்தார், புராணங்களை எல்லாம் கொடுத்தார். அதுக்கப்புறம் அதை தமிழாக்கம் பண்ண ஆழ்வார்களை கொடுத்தார், ஆழ்வார்களுடைய பாசுரங்களை விளக்க ஆச்சாரியர்களை கொடுத்தார். இத்தனையை கொடுத்தாரே பெருமாள். எல்லாரும் பெருமாள் திருவடிகளை பற்றினா தான் உய்வடையலாம்னா எல்லாத்தையும் கொடுத்த பெருமாள் தன் திருவடியை அவர் கொடுத்தாரான்னா அவர் கொடுக்கலையாம். அவ்வளவுதான் விஷயம். அப்ப பெருமாள் நமக்கு உதவி செஞ்சாரான்னா நிறைய செஞ்சார் சார். ஆனா சரீரம் கொடுத்தவர், ஞானம் கொடுத்தவர், புலன்களை கொடுத்தவர், மனசை கொடுத்தவர், வேதம் கொடுத்தவர், ரிஷிகளை கொடுத்தவர், அவதாரம் பண்ணவர், ஆழ்வார்களை கொடுத்தவர், ஆச்சாரியர்களை கொடுத்தவர், இதிகாச புராணங்களை கொடுத்தவர், அருளி செயலை கொடுத்தவர், ஆச்சாரிய ஸ்ரீ சுக்தியை கொடுத்தவர். தன் சரண் தந்திலன், தன்னுடைய திருவடிகளை மட்டும் அவர் கொடுக்கல. அதான் ஒரு நகைச்சுவை கேட்கிறார் பாருங்க, ஏம்பா நாய்க்கு பேர் வச்ச சோறு வச்சியான்னு கேட்டார். நாய்க்கு பேரெல்லாம் நல்லா வச்சுட்டார், அது பேர் வச்சு என்ன பண்றது? அந்த நாய்க்கு தேவை சாப்பாடு, அதை வைக்கலன்னா நாய்க்கு பேர் வச்சுட்டேன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? தன் சரண் தந்திலன். ஆனா ராமானுஜர் என்ன பண்ணாராம், மத்ததெல்லாம் பெருமாள் கொடுத்துட்டார், கொடுக்க வேண்டியதை அவர் கொடுக்கல, அதை நான் கொடுக்கறேன்னு ராமானுஜர் வந்து தான் அது தந்து எந்தை ராமானுசன், தான் ராமானுஜர் வந்து அது அந்த பெருமாள் திருவடி இருக்கு பாருங்க. ராமானுஜர் வந்து ரொம்ப சிம்பிளா சொன்னாராம். நாம சொன்னோம் ஏதோ ஏதோ ராமாயணம் மகாபாரதங்கிறாங்க, எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல, வேதம்ங்கிறா அது என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது, alwar pasurangal ஏதோ சொல்ல தெரிஞ்சா சொல்லுவோமே ஒழிய அதன் ஆழ்பொருள் என்னன்னு எங்களுக்கு புரியாது. ஆனா மோட்சம் போகணும்னு ஆசைப்படுறோன்னோ இவ்வளவு ஆசை இருக்கோ இல்லையோ, ஆழ்வார் பாசுரம் சேவிக்கணுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, ராமாயணம் மகாபாரதம் ஒசத்திங்கிற மரியாதை இருக்கு இல்லையா, இதுவே போதும், இங்க வாங்கோ, பெருமாள் திருவடியை புடிச்சுக்கோங்கன்ட்டார். அப்போ பெருமாள் மத்ததெல்லாம் காட்டி சுத்த விட்டார். ராமானுஜர் தான் அது தந்து நேரா வந்து இதை புடிச்சுக்கோன்னார். எப்படி கொடுத்தாராம்? எந்தை ராமானுஜன்னார். எந்தைனா என் தந்தைன்னு அர்த்தம். அப்பா என்ன பண்ணுவாராம், தன்னுடைய மொத்த சொத்தையும் தன் குழந்தைக்கு கொடுத்துருவாராம். ராமானுஜர் சொன்னாராம், என்னுடைய ஒரே சொத்து பெருமாள் திருவடி தான், என் குழந்தைகளான உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி தான் அது தந்து எந்தை ராமானுசன் வந்து, அதுவும் எப்படி பெருமாளை நாம தேடி போனாலும் கூட அவர் திருவடியை அவ்வளவு ஈஸியா காட்ட மாட்டேங்கிறார். திருவேங்கடமுடையான் திருவடியைத்தான் காட்டின்னு இருக்கார். ஆனா அவர் திருவடியை காட்டுறாருன்னு எத்தனை பேருக்கு புரிஞ்சுதுன்னா யாருக்கும் புரியல. அப்ப ராமானுஜர் என்ன பண்ணாராம், வந்து நம்மளை தேடி வந்து, பார்ப்பா திருவரங்கநாதன் இப்படி பள்ளி கொண்டு இருக்கிறார் அல்லவா, அவருடைய இடது திருக்கரத்தால் அவர் திருவடியை தான் காட்டுறார். அவர் நேரா சொல்ல மாட்டார், நான் சொல்லுவேன் புரிஞ்சுக்கோ. திருவேங்கடமுடையான் தன்னுடைய திருவடியை தான் புடிச்சுக்கோன்னு காட்டுறார், நான் சொல்றேன் இங்க வான்னு தேடி வந்து ராமானுஜர் அதை உபதேசித்தார். வந்து இப்ப என்ன பண்ணிட்டார்னா, எடுத்தனன், எடுத்தனன்னா கீழேந்து மேல உயர்த்திட்டார்னு அர்த்தம். இன்று இப்ப வந்து அதை பண்ணிட்டார். யார் என்ன, என்னையே, என்ன கூட மேல உயர்த்திட்டார். ஏன்னா நம்மள மாதிரி கேஸுக்கெல்லாம் நீ அப்படியே பக்தி யோகத்தை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட வைகுண்டத்துக்கு வான்னு சொல்லி பெருமாள் சொல்றதெல்லாம் சரி வராது. அப்ப வித்தியாசம் புரிஞ்சுதா? பெருமாள் செய்த உதவிக்கும் ராமானுஜர் செய்த உதவிக்கும் குவான்டிட்டின்னு பார்த்தா பெருமாள் தான் நிறைய உதவி பண்ணியிருக்கார். ஏன்னா மொத்த உலகத்தையுமே படைத்திருக்கிறார், சரீரத்தை கொடுத்திருக்கார், ஞானத்தை கொடுத்திருக்கார், மனசு கொடுத்திருக்கார், புலன்கள் கொடுத்திருக்கார், வேதம் கொடுத்திருக்கார், ரிஷிகள் கொடுத்திருக்கார், இதிகாச புராணங்கள் கொடுத்திருக்கார், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், திவ்ய பிரபந்தம், ஸ்ரீ சுக்திகள் எல்லாம் கொடுத்திருக்கார். அப்ப பெருமாள் எத்தனை கொடுத்தார்னா நிறைய கொடுத்தார். ராமானுஜர் எத்தனை கொடுத்தார்னா ஒன்னே ஒண்ணு பெருமாள் திருவடி. ஆனா குவால் குவான்டிடேட்டிவா பெருமாள் செஞ்சது ஜாஸ்தியா இருந்தாலும் குவாலிட்டேட்டிவா பாருங்க, பெருமாள் கொடுத்த அத்தனை சாஸ்திரங்களும் அல்டிமேட்டா அவர் திருவடியை போய் பிடிக்க சொல்றது. ராமானுஜர் ஒரு அஸ்திரம் போட்டாலும் பிரம்மாஸ்திரம், சரணாகதி, நேரா பெருமாள் திருவடியை பிடிச்சுக்கோங்க, பெருமாள் திருவடியை பிடிச்சா மோட்சம் போலான்ட்டார். அப்போ சாஸ்திரம் தெரிந்தவர் தெரியாதவர் எல்லோருக்கும் ஒரே வழி, பெருமாள் திருவடி, பொது நின்ற பொன்னங்கழல் புடிச்சுக்கோங்கன்னார். புடிச்சிட்டு எல்லாரும் மோட்சம் போக ஆரம்பிச்சிட்டோம். அதான் வந்து எடுத்தனன் என்று என்னையே, என்ன கூட மேல உயர்த்தி விட்டுட்டார். பிறவி பெருங்கடல்ல இருந்து காப்பாத்தணும்னா ஒருத்தர் என்ன பண்ணாராம், கயிறு போட்டார். ஆனா அது சாதா கயிறு. இன்னொருத்தர் என்ன பண்ணார், கயிற்றுல முடிச்சு போட்டு ஒரு கயிற்றை போட்டாராம். சாதா கயிறை புடிச்சு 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 ஏறணும்னு பார்த்தாலும் வழுக்கி விட்டுடும், விழுந்துருவான். ஆனா கயிற்றிலே முடிச்சுகள் நிறைய போட்டு வீசினா அந்த முடிச்சை பிடித்து கொண்டு மூழ்கி இருப்பவன், வெள்ளத்திலே சிக்கினவன் தப்பிச்சு வந்துருவான். அப்ப பெருமாள் பதிமூணு கயிறு போட்டார், ஆனா எதுலயும் முடிச்சு இல்லை. ராமானுஜர் ஒரே கயிறு பெருமாள் திருவடிங்கிற முடிச்ச போட்டு கொடுத்தார். பிடிச்சுன்னு நாம மேல வந்துட்டோம். அப்ப எல்லாத்தையும் கொடுத்த பெருமாள் தன் திருவடியை கொடுக்கல, ராமானுஜர் பெருமாள் திருவடியை மட்டும் தூக்கி கொடுத்தார். நாமெல்லாம் முன்னேறிட்டோம். அதான் பாட்டின் கருத்து. பிரளய காலத்திலே மனசு புலன்கள் எல்லாமே சிதைந்து நசிந்து போய் ஜடப்பொருள் போல நாம் ஜீவாத்மாக்கள் இருந்தபோது என்னை கருணையோடு கண்ட பகவான் எனக்கு நான் மோட்சம் போகணுங்கிறதுக்காக மீண்டும் அந்த மனசையும் புலன்களையும் கருணையோடு பகவான் கொடுத்தான். ஆனா இது எல்லாத்தையும் கொடுத்த பெருமாள் தன் திருவடிகளை மட்டும் கொடுக்கல. ராமானுஜர் வந்தார், நேரா பெருமாள் திருவடியை மட்டும் கொடுத்தார், என்னை பிறவி பிணியிலேருந்தே காப்பாத்திட்டார். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தமுற்றாழ்ந்தது கண்டு இவை என் தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்த இராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: When my mind, senses and everything got lost and I remained inactive during deluge, seeing this, the Lord gave me back all my mind and senses out of his compassion. But the Lord didn't give his lotus feet. Ramanuja came and gave me the lotus feet of the Lord and has lifted me up today என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ராமானுஜர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவதுதான் எல்லோருக்கும் நன்மைங்கிறத ஒரு லாஜிக்கோட சொல்ல போறார் திருவரங்கத்தமுதனார். அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்றாழ்ந்தது கண்டு. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்றாழ்ந்தது கண்டு. அவை எந்தன கன்றருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தானது தந்து. எந்தை ராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே.